Life is so powerful. Even if you don't do anything, if you simply restrain your sex life, you become a very powerful man. People do not know the secret. So anything you do, if you want to do it with determination, you have to stop sex life. That is the secret. So any process, take Vedic process. Either you take yoga process or bhakti process or jnana process, in no process sex indulgence is allowed. No. Sex indulgence is only allowed family life just to beget very nice children. That's all. Sex life is not for sense enjoyment. <clears throat> Although there is enjoyment by nature, unless there is enjoyment, why one should take responsibility of family life? That is the secret of nature's gift. But we should not take advantage of it. These are the secrets of life. You can take it. These are the secrets of life. So yoga practice, such a nice thing. If you indulge in sex life, this is simply nonsense. Simply nonsense. Uh, and if anyone says that you go on with your sex life as much as you like, at the same time you become a yogi, simply pay my fees, I give you some uh, miracle mantra. These are all nonsense. They are all nonsense. But we want to be cheated. Uh, we want to be cheated. We want something sublime, very cheap. That means we want to be cheated. If you want very nice thing, you must pay for it. No, I shall go to a store. Ah, sir, I can pay you ten cents, you give me the uh, best thing. How can you expect by ten cents? If you want to purchase some value, if you want to purchase gold, then you have to pay for it. Ah, similarly, if you want perfection in yoga practice, then you have to pay for it like this. Don't make it childish affair. That is the instruction of Bhagavad Gita. Uh, if you make it childish affair, then you will be cheated. Uh, and so many cheaters are ready to cheat you and take your money and go out. That's all. Here is the statement, authoritative statement. Uh, free from sex life.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி, அதாவது கர்மி, ஞானி, யோகி, பக்தர்கள், இதில் தியான யோகம், அஷ்டாங்க யோகம், இந்த யோகம் இதெல்லாம் நம்ம பயிற்சி பண்ணுறோம்னா அதில் அடிப்படை வந்து புலன் இன்பத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் அப்படிங்கிறத பிரபுபாதர் இங்கே ரொம்ப தெளிவாக சொல்கிறார். ஏன்னா புலன்பத்தில் இருந்து கொண்டே நான் நான் வந்து யோகா பயிற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏமாற்றுத்தனமான வேலை. ஏன்னா இயற்கையிலேயே பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது என்னென்னா புலன்ப வாழ்க்கையிலேருந்து விடுபடுறது. அதனால தான் பகவத்கீதை பிரபுபாதர் அது அழகாக விளக்கியிருக்கார். என்னென்னா ஏன் ஐந்து வயதுலேருந்தே பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்க சொல்கிறாங்கன்னா, அப்பா அந்த பிள்ளைக்கு வந்து புலனின்பத்தை பற்றி எதுவும் தெரியாது. அதனால தான் ஐந்து வயதுலேருந்தே அந்த காலத்தில் குருகுலத்தில் ஏற்பாடு பண்ணி பிரம்மச்சரிய வாழ்க்கையை அவங்க கொண்டு வராங்க. அப்போ பிரம்மச்சரிய வாழ்க்கையை கொண்டு வர நோக்கம் என்னென்னா புலன்பத்திலிருந்து விடுபட்டு பாலுற வாழ்க்கையை முற்றிலும் தவிர்த்தல் வேண்டும். அப்போ பாலுற வாழ்க்கையே இல்லை அப்படின்னா எப்படி குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்துறது? அப்போ அதுக்கு என்ன கொடுக்குறார்? அப்போ பிரம்மச்சரியத்திலேருந்து பக்தி மார்க்கத்தில் மட்டும் அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. பிரம்மச்சரியர்கள் அவங்க கல்யாணம் பண்ணி குடும்ப வாழ்க்கையில் இருக்கணும்னு விரும்பினா அவங்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதுவும் இங்கே என்ன தெளிவாக சொல்கிறார், குடும்ப வாழ்க்கையினுடைய நோக்கம் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமே நாம் அந்த புலன்பத்தை பயன்படுத்தணுமே தவிர மற்ற புலன் இன்பத்துக்காக நாம் அதை பயன்படுத்தக்கூடாது. இதுதான் ரகசியம்ங்கிறார். ஏன்னா சொல்கிறார், அப்படி ஒருத்தன் புலன்படுத்தினா அவன் வந்து அதாவது சக்தி, அதாவது அவனோட வலிமை கூட இருக்கும். அதனால் பிரபா சொல்கிறார், அடிக்கடி சொல்கிறார், purity is the force, purity is the force. அது எப்போ வரும்? இந்த ஒழுக்க கட்டுப்பாடு விதிகளை நாம் சரியாக கடைபிடித்தோம் என்றால் அந்த பியூரிட்டி உன்னால் வரும். அதான் வலிமை, ஆத்ம பலம். அதனால் பிரபா சொல்றார், இந்த புலன்ப வாழ்க்கையிலேருந்து விடுபட்டு பக்தி வாழ்க்கையில் வாங்க. ஏன் பக்தி வாழ்க்கையில் மட்டும் குடும்ப லைஃபுக்கு அனுமதி பண்ணிருக்காங்கன்னா, பரம் திருஷ்டுவா நிவர்த்தந்தி, உயர்ந்த சுவையில் அவங்க வரும்போது தாழ்ந்த சுவை தானாகவே சென்று விடும். அதனால தான் தியான யோகத்திலேயோ அஷ்டாங்க யோகத்திலேயோ அந்த இது கிடையாது. ஆனால் பக்தி மார்க்கத்தில் மட்டும் குடும்ப வாழ்க்கையை அளவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க வைஷ்ணவ குழந்தைகளை பெற்றெடுப்பதற்காக. ஸோ அதனால் நீங்கள் பிரபா தெளிவாக சொல்கிறார், குழந்தைகளை பெற்றெடுத்துவதற்காக மட்டுமே நாம் புலனின்பத்தை பயன்படுத்துமே தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இன்றைக்கி பெரிய ப்ராப்ளம் என்னென்னா எல்லாமே மாறி போச்சு.
அதனால் இங்கே சொல்கிறார் பிரபுபாதர், நாம் வந்து தவறாக எதையும் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் என்ன பிரச்சனை, சில யோகிகள் என்ன சொல்கிறாங்க, உங்களை நீங்கள் அதுலேயும் இருக்கலாம், யோகியும் மாறலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறையா யோகிகள் போய் குருமார்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. அது சிம்பிளி ஏமாற்றுத்தனம் அப்படிங்கிறார். ஏன்னா நாம் ஏமாறணும்னு நினச்சா ஏமாற்றுத்தனமான குருமார்கள் வருவார்கள். ஏன்னா நம்மள்கிட்ட அந்த டிசைர் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் குரு கிடைப்பாங்க. நானும் புலன்பத்தை அனுபவிக்கணும், நானும் யோகி ஆகணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த மாதிரியா குருமார்கள் தான் கிடைப்பாங்க. அதான் சொல்கிறாரு, சீப்பு. நீ சீப்பாக விரும்புனீன்னா சீப்பான குருமார்கள் தான் வருவாங்க. அதனால் உதாரணம் சொல்கிறார், நீ தங்கத்தை வாங்கணும்னா அதுக்கு உண்டான விலை கொடுத்தாகணும். அதை விலையே நான் கொடுக்க மாட்டேன், ஆனால் நான் கொடுப்பேன்னா உனக்கு என்ன கிடைக்கும்? கவரிங் தான் கிடைக்கும். அப்போ தங்கம் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு உண்டான விலையை நாம் கொடுக்கணும்ல. அதே மாதிரி தான் ஆன்மீகத்தில் நாம் சிறந்து விளங்கணும்னா அதுக்கு உண்டான பயிற்சி. அதனால தான் பிரபு சொல்கிறார், ட்ரைனிங், பயிற்சி, சாதன பக்தியை நாம் சின்சியராக ஃபாலோ பண்ணணும். நான் எதுவுமே பண்ண மாட்டேன், ஆனால் நான் வந்து எல்லாம் ஆகணும் அப்படின்னா ஏமாற்றுத்தன்மை. அதான் சொல்கிறாரு, that is சொல்கிறார், சீட்டிங், சீட்டிங், சீட்டிங் பார் அடிக்கடி அயோக்கியர்கள் அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஏன்னா இன்றைக்கி கலியுகத்தில் அது நிறையா வந்துருச்சு. அதுக்கு காரணம் யாருன்னா நம்ம தான். நம்ம மனதில் அந்த ஒரு எண்ணம் இருந்துமென்றால் அதுக்கு தகுந்த மாதிரி ஆள்லாம் கிடைப்பாங்க. அப்போ ஆன்மீகத்தில் நம்ம நல்லா முன்னேறணும் அப்படின்னா நாம் புலன்களை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ரகசியம்னு சொல்றார். அதனால பிரபுபாதர் வந்து நமக்கு அந்த ஃபோர் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல், நாலு ஒழுக்க கட்டுப்பாடுகள், போதைப் பொருட்களை சாப்பிடக்கூடாது, சூதாடக்கூடாது, அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது, தகாத பாலுறவு கொள்ளக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி கலியுகத்தில் மிகப்பெரிய ப்ராப்ளம் அதுதான். ஏன்னா அதில் தான் பாயிண்டே வச்சுருக்கார் பகவானுமே. ஆனால் அதே நேரத்தில் அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ தவறான பாலுறவு வைக்கப்படும் பொழுது அது மிகப்பெரிய பிரச்சனையை நமக்கு கொண்டு வரும். அதனால் சொல்ல, ஒழுக்கம் இல்லை என்றால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. திருவள்ளுவர் சொல்றார், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், அந்த ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஏன்னா இன்றைக்கி ஒழுக்கம் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த புலன்ப வாழ்க்கையில் தான் இருக்குது. அதை நாம் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பிரபா ரொம்ப தெளிவாக ஸ்ட்ராங்காக சொல்லிட்டார். அதனால் பக்தர்களாகிய நாம் இதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ புலன்ப வாழ்க்கை அப்படின்னா அது மட்டும் இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஃபோன்லேயும் பல இது வரும், அது பிரச்சனை. அது இன்றைக்கி ஃபோனே பெரிய பிரச்சனை. இன்றைக்கி ஃபோனில் நம்ம வந்து இப்போ இது பார்ப்போம், ஆனால் அது கூட சேர்த்து பல இதுகள்லாம் வரும். அப்போ நாம் அதை எப்படி இது பண்ணுறது, அது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ புலன்ப வாழ்க்கைனா உடல் உறவு கொள்வது மட்டும் இல்லை, அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் கேட்குறது, பேசுகிறது, அதை பற்றி பார்த்தாவே அதுவுமே அது சம்மந்தப்பட்டதான். அதனால தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் பக்தர்கள். நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம வந்து புலன் புலன்பத்தை ஈடுபட்டால் தான் பாவ வாழ்க்கை அப்படிங்கிறது இல்லை. அப்போ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் மனதை ஈடுபடுத்தினாவே, ஏன்னா இங்கே தான் சொல்கிறாரு, மனதை வந்து நாம் சரியான முறையில் கொண்டு போகணும். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன ஆயிரும், மனசு போனால் அந்த சிந்தனைக்கு போயிடும். அது மிகப்பெரிய டேஞ்சர். ஸோ அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், இன்றைக்கி வந்து இந்த பாலுறவு வாழ்க்கையை கட்டுப்படுத்த வேண்டும். அதுவும் குறிப்பாக பக்தர்கள் நமக்கு வந்து குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமே அதை பயன்படுத்தணும். மற்ற நேரங்களில் தனது இன்பத்துக்காக பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு நல்லா சொல்கிறார், அது இன்பம்தான் பிரபுபாதர் சொல்கிறார். ஏன்னா இன்பம் இருந்தால் தானே அவன் வந்து அதில் ஈடுபட முடியும். அப்போ இன்பம் இருந்தால் தான் குடும்ப வாழ்க்கையில் நம்ம ஈடுபடுறான். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்குது. அதுக்கு ஒன்றும் சிம்பிள் வே ஒன்றும் இல்லை. பரம் திஷ்டுவா நிபந்ததை, நம்ம உயர்ந்த சுவையில் ஈடுபடுத்தப்படும் பொழுது தாழ்ந்த சுவை தானாக சென்றுவிடும். அதனால தான் பிரபுபாதர் வந்து சாதன பக்தியை நம்ம கொடுத்துருக்காரு. இப்போ சாதன பக்தியை நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டே இருந்தோம்னா மற்ற விஷயம்லாம் தானாக போயிடும். இதுக்குன்னு தனியாக போய் எந்த முயற்சியும் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதனால் பிரபுபாதர் அந்த வழி தான் கொடுத்துருக்கார். டவுட்டேல், டவுட்டேல்னா வழிப்படுத்துதல். ஆக நம்முடைய மனம், செயல், சிந்தனை இதிலெல்லாம் கிருஷ்ணருடைய சேவையிலேயே நம்ம பயன்படுத்தப்படும் பொழுது மற்ற இதுக்கு வேறு எந்த விருப்பமும் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் பக்தர்கள் இதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அதை நாம் நடைமுறைப்படுத்த முயற்சி செய்யணும். ஹரே கிருஷ்ணா. இன்று திருமண நாள், பிறந்த நாள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் பக்தர்கள் சுகுமாயா கிருஷ்ணதாஸ், கே சுஷீலா, அனிவர்சரியும் சதீஷ் பாபு, கௌரி.